அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, திருப்பதிக்கு சென்று காணிக்கையை செலுத்த முடியவில்லை என்றால் இந்த கோவிலுக்கு சென்று அந்த காணிக்கையை செலுத்தினால் நேராக திருப்பதிக்கு போன பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அப்படி ஒரு கோவில் தான் நமது தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்கள் திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிக் கொண்டால் அங்கே தான் முடி காணிக்கை செலுத்த வேண்டும், அங்கே தான் உண்டியில் போட வேண்டும், நம்மளால் போக முடியலையே, கூட்டமாக இருக்கிறது என்று நீங்கள் எந்த கவலையுமே பட வேண்டாம். ஏனென்றால் அதே ஸ்தலத்தில் அந்த பெருமாள் tirupathi perumal உண்டியில் நீங்கள் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ இரண்டு மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தான் நான் சொல்ல இருக்கிறேன். அதே போல் நீங்கள் திரு இங்கே இந்த கோவிலில் காணிக்கை செலுத்தினால் நேராக திருப்பதி தான் செல்கிறது. அதில் எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் நம்ம திருப்பதிக்கு வேண்டிக் கொள்கிறோமே, இந்த கோயிலில் சென்று போட்டால் தப்பாகி விடுமா, இது உண்மைத்தானா, எந்த யோசனையும் இல்லை. நீங்கள் சந்தேகம் இருந்தால் நேரடியாக நான் சொல்லும் கோவிலுக்கு குருக்களிடமே சென்று விசாரித்து அந்த கோவிலுக்கு சென்று விசாரித்து அதன் பின்பே கூட நீங்கள் காணிக்கை செலுத்தலாம். ஏனென்றால் நூறு சதவீதம் உண்மையான தகவலாகும். இதில் யூடியூப்பில் போட வேண்டும் என்று நான் போடவில்லை, அதிகாரப்பூர்வமாக உண்மையான தகவலை தான் நான் சொல்கிறேன். சரி, இந்த கோவிலை முதலில் பார்த்து விடுவோம். பெருமாளுக்கு வேண்டிக் கொள்ளக்கூடிய முடி காணிக்கையோ பணக்காணிக்கையோ அல்லது வேறு எந்த மாதிரி காணிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த காணிக்கையை நீங்கள் இந்த கோவிலில் சென்று நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இங்கே செலுத்தப்பட வேண்டும் இங்கே செலுத்தப்படக்கூடிய அனைத்து பூஜை புனஸ்காரங்களும் பெருமாளுக்குத்தான் போய் சேர்கிறது என்பதுதான் ஐதீகமாகும். இந்த கோவிலுக்கு பல பிரபலங்கள், பல விஐபிகள் சென்று வணங்கி வருகிறார்கள். இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால், நீங்கள் முசிறி அருகே, முசிறி அடுத்தபடியே தொட்டியம் முசிறி தாண்டி செல்லும் போது உங்களுக்கு குணசீலம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த அதாவது முசிறி தாண்டி திருச்சி செல்லும் சாலையில் குணசீலம், இந்த குணசீலத்தில் தான் பெருமாள் கோயிலாகும். குணசீலம் பெருமாள் கோயில் என்றால் நீங்கள் கூகுளில் டைப் செய்தாலே வந்துவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயிலாகும். இந்த கோவிலில் தினசரி பூஜை நடக்கிறது. அது குறிப்பாக சனிக்கிழமை நாளில் மிக மிக சக்தி வாய்ந்த சில பூஜை நடக்கிறது. குணசீலம் என்றாலே மிக அதை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை. இங்கு செய்யப்படும் பூஜை நேரடியாக எம்பெருமான் ஏழுமலைக்கு செல்வதாக ஐதீகம் இருக்கிறது. அதே போல் இந்த கோவிலில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது மன அழுத்தமாக இருக்கிறது, மனசில் கஷ்டமாக இருக்கிறது, மனவேதனையாக இருக்கிறது, துக்கமாக இருக்கிறது, துயரமாக இருக்கிறது, அல்லது மனநலமே பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த கோவிலில் மத்தியானம் பன்னிரெண்டு முப்பதுக்கு ஒரு தீர்த்தம் ஒன்று தருவார்கள். அந்த தீர்த்தத்தை வாங்க பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். ஏனென்றால் அந்த தீர்த்தமே மனநலத்தை சரி செய்துவிடும் என்பது இங்குள்ள நம்பிக்கையாகும். அதனால்தான் குணசீலம், அதாவது மனதை சரி செய்யும் கோயிலாகும். இதற்கு பல சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள் வந்து வணங்கியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் கூட வந்து சுவாமி தரிசனம் செய்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோவிலாகும். இந்த குணசீலத்தில் நிறைய அன்பர்கள் மன மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், மன அழுத்தம் இருக்கிறவர்கள், தூக்க மாத்திரை சாப்பிடுபவர்கள், தூக்கத்தில் வராமல் கஷ்டப்படுபவர்கள் அல்லது வீட்டில் பேய் பிசாசு இருப்பவர்கள் இங்கேயே ஒரு இரண்டு நாட்களோ மூன்று நாட்களோ தங்கி இருப்பார்கள். அதுக்கென்று தனியாகவே ஒரு மருத்துவமனை இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் மருத்துவரெல்லாம் யாரும் கிடையாது. உங்களுக்கு மருத்துவமனை இருக்கிறது, ஆனால் அங்கு உங்களுக்கு படுக்க வசதி இருக்கும், உணவு தருவார்கள். ஆனால் அது என்ன உங்களுக்கு வைத்தியம் என்றால் தினசரி பெருமாளின் தீர்த்தம் மட்டுமே உங்களுக்கு வைத்தியமாகும். இந்த தீர்த்தத்தாலே எப்பேற்பட்ட மனநல பாதிக்கப்பட்டவர்களும் சரியாகி போயிருக்கிறார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி நிறைய இந்த கோவிலுக்கு அதிசயம் இருக்கிறது. குறிப்பாக திருப்பதிக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை இங்கு செலுத்தினால் நேரடியாக பெருமாளுக்கு எம்பெருமான் ஏழுமலைக்கு போய் சேர்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் திருச்சி அடுத்தபடி திருச்சிக்கும் முசிறிக்கும் இடையில் உள்ள தொட்டி தொட்டியத்துக்கும் மத்தியில் உள்ள குணசீலத்துக்கு ஒரு முறை சென்று விசாரித்து கூட நீங்கள் செல்லுங்கள். ஏனென்றால் எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி செலுத்த வேண்டிய காணிக்கை இங்கே செலுத்தலாம். அதே போல் இந்த குணசீல பெருமாளை வணங்கினால் மனதில் கஷ்டம், கவலை, துக்கம், துயரம் என எல்லாம் மறைந்து நல்ல செல்வ வளங்களை கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கும். அதே போல் ஏழுமலையான சந்திப்பதற்கும் இவரை சந்திப்பதற்கும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. அதாவது இவரையே பார்த்து விட்டால் பெருமாளை இரண்டு முறை பார்த்ததுக்கு சமமாகும். எனவே நம்பி செல்லுங்கள், கண்டிப்பாக நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.